அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார். இந்த சாம்பார் இதே மாதிரி சாம்பார் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய தேங்காய் ஊற்றி வைக்கிற சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப எம்மியாக இருக்கும் சாம்பார், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்தோடு மட்டும் இல்லாமல் இட்லி தோசை எல்லாத்தோடும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். இதே மாதிரி செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு நூற்றம்பது பருப்பு எடுத்து நல்லா கழுவி அலசி வச்சுருக்கேன். இதுக்கு மூணு தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், மூணு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதில் அரிசி கலந்த தண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்க தண்ணியை வச்சு நான் பருப்பு போல் வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கரில் உள்ள தண்ணியில் இந்த பருப்பை சேர்த்துக்குவோம். இந்த நூற்றம்பது கிராம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் நறுக்கி வச்ச வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் சே நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். மூணு பெரிய வெங்காயம் அதையும் நறுக்கி வச்சு சேர்த்து வச்சு இப்போ ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறலாம். இந்த சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வேலை இல்லை, ஒரே விசில் தான் செஞ்சிடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான சாம்பார் தூள் சேர்த்துக்கிறோம். இதில் சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்குவோம். இந்த சாம்பாருக்கு தேவையான காய் நறுக்கி வச்சுருக்கேன். அது வந்து கத்திரிக்காய் சவு சவு காய் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இந்த இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இப்போ இதை பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டாச்சு. இப்போ இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடிக்கிறோம். மூடி போட்டு மூடியாச்சு. இதில் விசில் வச்சுக்கலாம். இது ஒரே விசில் வந்தால் போதும். ஒரு விசில் மட்டும் வரட்டும், பார்க்கலாம். இப்போ ஒரு விசில் போயிடுச்சு, ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ குண்டை ஓப்பன் பண்ணி இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பருப்பெல்லாம் வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் ஆ ஒரு சில்லு தேங்காய் எடுத்து உடச்சி திரியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சில்லு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் கொதிக்குது. இது கொதிக்கங்களாட்டியுமே இன்னொரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் காயட்டும், இதை சேர்த்துக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். அது நல்லா பொரியணும், பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா மணக்குது. இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த குழம்ப அதில் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அந்த குக்கரை தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் மல்லித்தழை தூவிக்கிடுவோம். மல்லித்தழை தூவியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது சாம்பார், சுவையாக இருக்குது, பார்க்குறதுக்கே எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த சாம்பார் இதே தேங்காய் ஊற்றி இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ சாம்பார் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.